Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள தி சென்னை சில்க்ஸோட செம சூப்பர் சூப்பரான உங்களுக்கு காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான ஃபேன்சியில் வரக்கூடிய காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது பாருங்களேன், ஃபைவ் ஹண்ட்ரட் டு தௌசண்ட்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேன்.
ஆ ம் வா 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 அண்ணா,
ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி சூப்பர் சூப்பரான கலர்
பட்டாசு வாங்கிட்டு வரேன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்க.
இந்த வாரம் வாங்கிட்டு வரேம்மா.
காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணுற மாதிரி ஜமிக்கி ஒர்க்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க.
சிவகாசிக்கா?
நாளைக்கு.
செமையாக இருக்குங்க நீங்கள் வியர் பண்ணீங்க
நாளைக்கா?
யார்ட்டையும் சொல்லிடாதீங்க.
அப்படின்னா. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அடிக்கடி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம்.
நான் யாரும் சொல்ல மாட்டேன்.
ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் அடிக்கடி பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்ணா, அண்ணாக்கு இருக்கிற ஒரே தங்கச்சி நம்ம தான்.
கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
எல்லாரும் எனிமி தான்.
இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஏங்கண்ணா
நிறையா சாரீஸ்க்கு ஆஃபரும் போயிட்டுருக்கு.
யாரும் வரல, அந்த முஸ்லீம் மட்டும் தான் வந்தாங்க.
ஸோ ஆஃபர் சாரீஸ் வாங்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் கண்டிப்பாக நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார
எப்பண்ணா? இன்னைக்கா?
நேற்று
ஸ்ட்ரீட்டில் உள்ள தி சென்னை சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். இது பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் wow ப்ரைஸில் எயிட் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சான்ஸே இல்லை, அப்படி ஒரு சாரீ.
அது டெய்லி இங்கே தான் இருக்கும். அது கூட ஒன்று உள்ளே வருமே, அதுவும் இல்லையாண்ணா?
ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இப்போ ஆஃபர்
அது வரல, அது இப்போ வரதில்லை.
கல்
கழட்டி விட்டுருச்சு அந்த இது.
போயிட்டுருக்குங்க. நீங்கள் ஆஃபரில் நிறையா சாரீஸ் வந்து வாங்குற ஐடியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம தி சென்னை சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள்.
கல்யாண பிஸினா கல்யாண பிஸி தங்கச்சிக்கு.
அழகழகான ஆடைகளை நீங்கள் கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
நீ அதுக்கு கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறது?
அந்தளவுக்கு செம சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ இது பாருங்களேன், ரொம்ப அழகான சாரீ.
பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு, இன்னும் என்ன கல்யாணம்? ஏங்கண்ணா
இதெல்லாம் வந்து நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஃபேப்ரிக் வந்து ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக இந்த ஃபேப்ரிக் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள்
கல்யாணம் ஆன மாதிரி தெரியல, எல்லாம் ஃபுல் மேக்கப் போட்டு.
ம் எங்களையெல்லாம் பார்த்தா வயசான மாதிரி தான் இருக்குண்ணா.
ஆன்லைனில் கூட பை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சென்னை சில்க்ஸில் ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குங்க.
எங்களை மாற்ற எங்களையெல்லாம் பார்த்தா வயசான மாதிரி தெரில.
அதெல்லாம் வயசான மாதிரி யாருன்னே சொல்ல முடியாது.
ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன் ஆர்டர்ஸும் புக் பண்ணிக்கலாம்.
ஆ
ஸோ வீடியோ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் நிறையா காட்டியிருக்கேன்.
எல் எல்லாருமே இல்லை, எல்லாருமே தாலியே பெருசு பெருசாக போட்டிருக்கோம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நீ வெளியே எடுத்து தான் போடணும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போட்டு கண்ணில் வரும்போதெல்லாம் ஒத்திக்கணும்.
அப்பதான் நீங்க நகருவீங்க.
மெட்டி போட்டு எல்லாம் தான் போட்டிருக்கோம். ஏன்னா
பார்த்தாலே தெரியுது சில பேர், சில பேர் பார்த்தா தெரியாது.
என்ன எல்லாம் சின்னதுலேயே கல்யாணம் பண்ணா அப்படி தெரியாமல் இருக்கும். எங்களுக்கெல்லாம் தேர்ட்டி டூ, உனக்கு தேர்ட்டி ஃபோரு, தேர்ட்டி ஃபைவ்.
தேர்ட்டி ஃபைவா?
ம் உங்கள் ஏஜ் அண்ணா?
ஃபார்ட்டி ஒன்று, ஃபார்ட்டி ஒன் முடிஞ்சது.
அக்கா சாப்பிட்டேன் இப்போ.
சாப்பிட்டீங்களா?
அதுதான்
வந்துட்டு போயிட்டீங்க நாளைக்கு.
இல்லை, பேமெண்ட்டு தான் வர மாட்டேங்குது. சாப்பாடாது.
சாப்பாடாவது போடுங்கண்ணா.
ஐயோ ஐயோ. ஏன்னா நீங்கள் மேலே வந்துட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்களா?
இல்லை, அது மேலே செக்ஷன் எல்லாம் லிஃப்ட்டு எல்லாம் மாறுது.
ஏங்க?
கேடிஎம் நகை கடைக்கு லிஃப்ட்டு
ஆ அதனால் அங்கே அந்த லிஃப்ட் அப்படியே அங்கே வச்சுட்டாங்களா?
அதே லிஃப்ட்டு, இன்னொரு லிஃப்ட் எக்ஸ்ட்ரா ஒரு லிஃப்ட் வரும்.
எங்கண்ணா அதை எப்படி விடுவாங்க?
அதே தான் அங்கேயே ஓப்பன் பண்ணிட்டாங்க. பாதாள வாசல் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஓ ஓ இது போட்டு ஓட்டை போட்டு
பக்கத்துலேயே. ஹோல்ஸ் போட்டாங்க கீழே, இங்கேருந்து பேஸ்மெண்ட் வரைக்கும் ஹோல்ஸ் போட்டாங்க.
இங்கே வரைக்கும் வருமா?
இல்லை, இங்கே ரோப் வரும். ரோப் வரனால
ஓகே ஓகே ஓகே. மேலே வந்தால் தானே கீழே நிற்க முடியும். Okay okay.
ஆ
<laughs>
இது எடுத்துட்டு அப்படியே
இங்கே நீக்க முடியாது. ஏங்கன்னா அப்படியே அட நீக்க முடியாது, சும்மா ஹோல்ஸ் தான்.
ஆ
ரெண்டு வாட்டி டீ வேணுமான்னு கேட்டா வேணாம்.
ம்
வந்தோடனே ஆர்டர் போட்டேன். ரெண்டு வாட்டி டீ வேணும்னு கேட்டா வேணாம்மா.
அந்த அக்கா செலவாயிருன்னு வேண்டாம், அப்படியே ரவுண்டாக கொண்டு போனால் வீட்டு வாடகை கட்டிடலான்னு வேண்டாங்க. நான் காஃபினா சுண்டல்
போன்விட்டா, ஜூஸ், ஹார்லிக்ஸ்.
அதானே, எதுவுமே குடிக்க மாட்டோம். நல்லதுண்ணா. சென்னை சில்க்ஸ் நிறைய உங்களால் மிச்சமாகுதுன்னு சொன்னாங்க இல்லையா? தயிர் சாப்பிட மாட்டீங்களாண்ணா?
ம் அதெல்லாம் சாப்பிடுவோம்.
தயிர் அதெல்லாம் ஒத்துக்கணும்.
ஆ இல்ல, அவங்க எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா.
இது அன்னைக்கு போட்ட ஆஃபர் தான். ஏங்கண்ணா ஐம்பது பர்சன்ட். சார் வந்துட்டார் அண்ணா, பாலமுருகன் சார் வந்திருக்காரா?
வந்திருப்பாரு, வந்தாரு நீ.
அவங்க சொன்னாதான் சார் கேட்பார். சென்னை சில்க்ஸில் அவங்க பர்மிஷன் இல்லாமல் ஆடவும் கூடாது, ஓடவும் கூடாது, ஒழியவும் கூடாது.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? ஏங்கண்ணா ஓவர் பில்டப்பாக விட்றீங்களே. இல்லை அப்படின்னு சொல்லி யாரையும் மிரட்டினால, யாரை மிரட்டினாங்க? அண்ணா கேட் உண்மைவா மாட்டினாங்க.
அவங்ககிட்ட ஜாயின் பண்ணி முன்னே தான் ஜாயின் பண்ணாங்க.
ஷோ நாளை சண்டைக்கு போயிடுவேன், அதனால மே எவனையெல்லாம் மிரட்டவே முடியாது. இவன் பயந்துட்டு சரி சரிம்மா சரிம்மான்ட்டு
தங்கச்சி போல்டான நம்ம போல்டு
வேணாம். நம்ம மேலே எந்த தப்பு இல்லை, நம்ம என்னென்ன பயந்துட்டு இருக்கணும் தேவையில்லாத வேலை.
ஆமாம், பயப்படக்கூடாது.
கெத்தாக இருந்து நிற்கணும்.
போல்டு
ஏய் இது பாரு நல்லா இருக்குல்ல, என்னம்மா சாரி எடுக்கிறது. ஏய் பிங்க் பாரு. சென்னை சில்க்ஸ் ஃபங்க்ஷன் எப்போ?
இந்த மாசம்
ஆ இந்த மாதமா. ஏய் லைட்டிங் ஃப்ளாஷ் எரியுது பாரு, ஃப்ளாஷ்.
மாறியே
ம் ஆர்கன்ஸ் அப்பளே பிடிச்சி எரியுது.
தான் பார்த்துட்டு
ம்
ரெண்டு பாவாடை
எங்கள் அக்காவா? சார்ஜ் போட்டியா? ஃபுல்லாக இருக்கா? பண்ணாதா? ஏன்? Ammachi trending life.
உண்மையாக ஃபோட்டோ தம்னே இல்லை. சரி அண்ணா திரும்புங்க அண்ணா. ஓகேண்ணா, பாய் சொல்லு.